தமிழக வாக்காளர் பட்டியல்ல 50 லட்சம் பேர் நீக்கமா? வாங்க இதை பத்தி பார்க்கலாம். தமிழகத்துல வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணியில 50 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்களோட பெயர்கள் நீக்கப்பட உள்ளதா இப்ப தகவல் வெளியாயிருக்கு. இந்த பணி வந்து முறையாகவும் சரியாகவும் நடத்தப்பட்டால் நீக்கப்படவர்களுடைய எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கும் அப்படிங்குமே இப்ப எதிர்பார்க்கப்படுது. இறந்து போனவர்கள், ஒரு ஏரியால இருந்து இன்னொரு ஏரியாவுக்கு வீடு மாறவங்களோட பெயர்கள் எல்லாமே பல ஆண்டுகளா வந்து நீக்கப்படாமலே இருந்துட்டு இருக்கு. ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்து வாக்காளர்கள் பெயர் வந்து இடம்பெற்றுட்டு இருக்கு. இது வந்து ஓட்டுப்பதிவு சதவீதத்துல பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாகவுமே இருந்துட்டு இருக்கு. அதே நேரம் உண்மையான வாக்காளர் பலரோட பெயர்கள் வந்து இடம்பெறாமலே இருந்துட்டு இருக்கு. இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு காண விதமா தான் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல பெயர் இருக்க வாக்காளர்களை கண்டறிந்து அவங்க விரும்புற இடங்கள் தவிர மற்ற இடங்கள்ல எல்லாம் பெயர்களை நீக்கும் இந்த பணியுமே இப்ப நடந்து தொடர்ந்து வாக்காளர் அல்லாதோரை நீக்கம் செய்வதற்காக SIR அப்படிங்கிற இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணியை வந்து தேர்தல் ஆணையம் வந்து அறிவிச்சிருக்கு. நவம்பர் 4 முதல் டிசம்பர் 4 வரைக்கும் இந்த பணி நடைபெறும் அப்படின்னு சொல்லி இந்த சூழ்நிலையில இப்போ இதற்கான கால அவகாச நீடிப்பு 11ஆம் தேதி வரைக்குமே இப்போ நீடிக்கப்பட்டிருக்கு. கணக்கெடுப்பின்படி மாநிலம் முழுவதும் இறந்தவர்களின் எண்ணிக்கை வந்து 23,83,775 பேரும், நிரந்தரமாக இடமாறி சென்றவர்கள் வந்து 27,01,050 பேரும், கண்டுபிடிக்க முடியாதவர்கள் வந்து 5,19,000 பேர்கள் வந்து வாக்காளர் பட்டியலில் இருப்பது வந்து இப்போ தெரிய வந்திருக்கு. இவர்கள் அனைவருமே வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட உள்ளாக அப்படிங்கிறதுமே இப்போ தகவல் வெளியாயிருக்கு. கணக்கெடுப்பு பணி முழுமையாக முடியும் போது 50 லட்சத்திற்கும் அதிகமான பெயர்கள் வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட வாய்ப்புள்ளது அப்படிங்கிறதுமே இப்போ தெரிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த SIR பணியில சில சிக்கல்கள், சில பிரச்சனைகளுமே பொதுமக்கள் வந்து சந்தித்து கொண்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நம்மளோட தொலைபேசி எண்ணிற்கு வந்து அழைப்பு வருது. அந்த அழைப்புல என்ன கேட்கறாங்க அப்படின்னா, கணக்கெடுப்பு படிவத்துல வந்து சில தகவல்கள் தேவைப்படுது அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு பொதுமக்கள் வந்து நீங்க வந்து பூத் லெவல் அலுவலரா அப்படின்னு கேட்கும்போது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்கு கேட்குறீங்க அப்படின்னு சொன்னா அந்த தொலைபேசி எண் வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. இது வந்து பலருக்கும் நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில நம்மளோட தொலைபேசி எண்களை வந்து தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்துவது வந்து நடைபெற்றுட்டு தான் இருக்கு. இந்த மாதிரியான செயல்கள்ல மாட்டிக்கொள்ளாம பொதுமக்கள் விழிப்பா இருக்கணும். இதுவரைக்கும் உங்க வாக்காளர் பட்டியலை நீங்க வந்து பூர்த்தி செய்து கொடுக்கல அப்படின்னா வரும் 11ஆம் தேதிக்குள்ளாடி பூர்த்தி செய்து கொடுத்து உங்க வாக்குரிமை பறிக்கப்படாமல் இருக்க பார்த்துக்கொள்ளுங்க.